பிரதான அனுசரணை வழங்குபவர்கள்
ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டித் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஒன்பது இரண்டு மூன்று மூன்று. இமெயில் முகவரி Sri Kalimatha sixty seven at Gmail dot com. வெற்றி நிச்சயம். மூன்று தசாப்தங்களுக்கும் மேலாக சுவிட்சர்லாந்திலிருந்து உங்கள் பொதிகளை பாதுகாப்பாகவும் விரைவாகவும் இலங்கையில் உள்ள உங்கள் உறவினர்களிடம் ஒப்படைத்து வரும் ஒப்பற்ற நிறுவனம் எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் பொதிகள் அனுப்பும் சேவையை அறிமுகப்படுத்திய பெருமை எம்மையே சாரும். டோர் டு டோர் சர்வீஸ் மூலம் நீங்கள் அனுப்பிய பொதிகள் நான்கு வாரங்களில் உங்கள் உறவுகளின் காலடியில் கிடைக்கிறது. சுவிஸிலிருந்து தாயக சொந்தங்களுக்கான உறவு பாலம் எம்சிஎஸ் கார்கோ சர்வீஸ். நம்பிக்கையானதும் விரைவானதும் பாதுகாப்பானதுமான எமது சேவைக்கு இப்போதே அழையுங்கள். ஜெர்மன் மற்றும் ஆங்கில மொழியில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு ஐநூற்று ஐம்பத்து மூன்று. தமிழில் உரையாட பூஜ்ஜியம் ஏழு எட்டு அறுபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது. M C S cargo service. M C S cargo service. Swiss Tamil T V உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா அவங்க அனைவரையும் சந்திக்கிறோம். எபிசோடு போறதுக்கு முன்னாடி மறக்காம அன்பான சொந்தங்கள் எங்களுடைய swiss tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதுதான் நாங்கள் வளமையா உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு உதவியா இருக்குது. எனவே தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகள் மூலமாக நாங்கள் பலமான தெளிவான பல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக. இப்போ சுவிட்சர்லாந்துல ஈழத்தமிழர்களோட வருகையும் வளர்ச்சியும் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, சுவிட்சர்லாந்துடைய பொருளாதாரம் சரி, மற்ற மற்ற விடயங்கள்ல ஈழத்தமிழர்களுடைய வகிபாகம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்றது சம்பந்தமாக விரிவான ஒரு கண்ணோட்டமாக இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட் இருக்க போது மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகள்ல இலங்கை தமிழ் சமூகத்துக்கு ஒரு முக்கிய சகாப்தம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இலங்கையில உள்நாட்டு மோதல்கள் அதிகரிச்ச நிலையில அகதிகள் பெரிய அளவுல வெளியேற்றத்தை நிறைய இடங்களுக்கு, அதாவது நிறைய நாடுகளுக்கு போறதுக்கு தூண்டின ஒரு காரணம் அப்படின்னு உள்நாட்டு மோதல்களை சொல்லலாம். இந்த இடம்பெயர்வுக்கான ஆரம்ப புள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றுலேயே ஆரம்பிச்சிடுச்சு. அதுதான் இலங்கையினுடைய உள்நாட்டு போர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான இந்த மோதல் மனிதாபிமான நெருக்கடியை குறிப்பா தமிழ் மக்களுக்கு அதிகமாக உருவாக்கிச்சு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இதையும் தாண்டி இனப்பதட்டம் இருந்துச்சு, வன்முறையினுடைய ருத்ர தாண்டவம் இருந்துச்சு, துன்புறுத்தல்கள், இடப்பெயர்வு, இப்படி ஏராளமான விஷயங்களோட மரண அச்சுறுத்தலும் இருந்ததால ரொம்பவே அமைதியான நாடுன்னு சொல்லக்கூடிய சுவிட்சர்லாந்து உட்பட பிற நாடுகளுக்கு தமிழர்கள் ஆயிரக்கணக்காக தஞ்சம் புகுந்தாங்க. இப்படி சுவிட்சர்லாந்து வந்து அகதிகள் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் அப்படின்னா நடுநிலையும் மனிதாபிமான கொள்கையும் அதிக அளவுல கடைபிடிக்கப்பட்ட நாடு என்ற ஒரே காரணமா தான் இருக்கு. அதனால்தான் சுவிட்சர்லாந்து ஒரு முக்கியமான அகதிகளினுடைய இடப்பெயர்வுக்கான ஒரு இடமாகவே மாறுச்சுன்னு சொல்லலாம். சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அதுக்கப்புறமா என்ன பண்ணிச்சுன்னா, தேவைப்படுறவங்களுக்கு புகலிடம் வழங்கக்கூடிய தன்னுடைய ஒரு நீண்ட கால ஒரு கொள்கையாகவே அதை மாற்றினாங்க. அது ஒரு பாரம்பரியமாகவே கடைபிடிச்சாங்க. கணிசமான எண்ணிக்கையிலான இலங்கை தமிழர்களுக்கு அதன் மூலமா வாய்ப்பையும் வழங்கியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளினுடைய நடுப்பகுதிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளினுடைய முற்பகுதிக்கும் இடையில பல ஆயிரம் தமிழ் அகதிகள் சுவிட்சர்லாந்துக்கு இடம்பெயர்ந்தாங்க. இந்த அகதிகள்ல பலர் இக்கட்டான சூழ்நிலையில தங்களுடைய வீடுகளையும் விட்டு வெளியேறி தங்களுடைய உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து சின்ன சின்ன உடைமைகளோட சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர ஆரம்பிச்சிருந்தாங்க. புலம்பெயர்ந்து நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அகதிகள் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டித்தான் இருக்கும். அது எந்த நாடுகளா இருந்தாலும் சரி. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு இடம்பெயர்ந்தா அங்க முக்கியமா ஆரம்பிக்கிறது மொழி தடைகள் தான். அந்த நாட்டினுடைய மொழி தெரியாம பல இன்னல்களை எதிர்கொள்ளத்தான் வேணும். அதே மாதிரி கலாசார வேறுபாடுகள் இருக்கும். அத்தோட இலங்கையில அவங்களுடைய அனுபவங்களுடைய அதிர்ச்சி எல்லாமே ஒருங்கிணைஞ்சு அவங்கள ரொம்பவே அங்க வாழ்றதுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை கூட தள்ளிச்சுன்னு சொல்லலாம். இருந்தாலும் சுவிட்சர்லாந்து அதிகாரிகளும் அரசு சாரா நிறுவனங்களும் அத்தோட உள்ளூர் சமூகங்களும் என்ன பண்ணாங்கன்னா முக்கியமான ஆதரவையே கொடுத்திருந்தாங்க. அகதிகளுக்கு தங்குமிடம், சமூக சேவைகளுக்கான அணுகல், அத்தோட உள்ளூர் மொழிகளை கற்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகளையும் இப்படி புகலிடம் கோரினவங்களுக்கு வழங்கியிருந்தாங்க. ஒரு கட்டத்துல சுவிட்சர்லாந்துக்கு இவ்வாறான ஏதிரிகளினுடைய திடீர் வருகை என்ன பண்ணுச்சுன்னா ஒருங்கிணைப்பு செயற்பாடுகள்ல பாரிய ஒரு சிக்கலை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அகதிகளினுடைய திடீர் வருகை சுவிட்சர்லாந்தினுடைய புகலிட அமைப்பில அழுத்தத்தையும் கொடுத்துச்சு. அத்தோட சமூகங்கள் புதியவர்களுடன் ஒத்துப்போக போராடியதால சமூகத்துல பதட்டமான நிகழ்வுகளும் அதிகரிச்சு தான் இருந்துச்சு. தமிழ் கலாசாரம் அத்தோட இலங்கை மோதலினுடைய பிரத்யேகங்கள் பற்றி அறிமுகம் இல்லாத சுவிட்சர்லாந்து மக்கள் தங்களோட சமூகத்துல வளர்ந்து வரக்கூடிய பன்முகத்தன்மையை புரிஞ்சு கொள்ள வேண்டியும் இருந்துச்சு. இந்த சவால் இருந்தாலும் இலங்கை தமிழ் சமூகம் படிப்படியா சுவிட்சர்லாந்துல தன்னை நிலைநிறுத்த ஆரம்பிச்சாங்க. இது ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாகவும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அகதிகள்ல பலர் மற்ற மற்ற விடயங்களை படிக்கிறதுக்கு முன்னாடி மொழியை படிச்சிருந்தாங்க. அத்தோட திறமையானவங்களாகவும் இருந்தாங்க. சுவிஸ் பொருளாதாரத்துக்கு சுகாதாரம், கல்வி, வணிகம் இப்படி பல்வேறு துறைகள்ல பங்களிப்பும் செஞ்சாங்க. காலப்போக்குல சமூகம் ஒரு வலுவான வலை அமைப்பையே உருவாக்கிச்சு. புதிய வருகையாளர்களுக்கு சுவிட்சர்லாந்துல வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரியான ஆதரவுகளும் அங்கு உருவாக ஆரம்பிச்சதும் மறுப்பதற்கு இல்லை. இதனால தமிழ் சமூகம் ரொம்ப ரொம்ப குடியேறினதால அவங்க சுவிட்சர்லாந்து அண்டை நாடுகளோட தங்கள் வளமான கலாசாரத்தையும் பாரம்பரியத்தையும் தீவிரமா பாதுகாக்கிறதுக்கும் பகிர்ந்து கொள்றதுக்கும் ஆரம்பிச்சாங்க. இந்து கோயில்கள், கலாசார விழாக்களத்தோட மொழி பள்ளிகளும் அதன் மூலமா நிறுவப்பட்டுச்சு. இதுக்கு முக்கிய காரணமே சுவிட்சர்லாந்து பொருளாதாரத்தோட இலங்கை வாழ் மக்கள் பின்னி பிணைஞ்சாங்க அப்படின்னு தான் முக்கியமானது. சுவிட்சர்லாந்து சமூகத்துல ஒருங்கிணைக்கப்பட்டு அவர்களோட சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு ஈழத்தமிழர்கள் தங்களுடைய கலாசாரங்களையும் கட்டமைக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ் புத்தாண்டு, பொங்கல், பிற கலாசார கொண்டாட்டங்கள் சுவிட்சர்லாந்து நகரங்களினுடைய பன்முக கலாசார கட்டமைப்பினுடைய ஒரு அங்கமாகவே மாறுச்சுன்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா சுவிட்சர்லாந்துல இருக்கிற புலம்பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அரசியல் ரீதியாகவும் தங்களுடைய சுறுசுறுப்பு தன்மைகளை காட்டி சுவிட்சர்லாந்திலையும் இலங்கையினுடைய தமிழர்களினுடைய உரிமைகளுக்காக வாதிட்டாங்க. முக்கியமா இலங்கை உள்நாட்டு போர் அத்தோடு அதனுடைய பின் விளைவுகள் என்ன மாதிரி இருந்துச்சு என்றதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுல அவங்க முக்கிய பங்கும் வகிச்சாங்க. சுவிட்சர்லாந்தினுடைய பொது கருத்து அத்தோட கொள்கைகளையும் இடம் பிடிச்சாங்க. சுவிட்சர்லாந்து மக்களுக்கு தங்களுடைய வரலாற்றை சொல்லிக் கொடுக்கிறதுக்கும் தமிழர்கள் பின் நிற்கவில்லை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சுவிட்சர்லாந்துல இருக்கிற இலங்கை தமிழ் சமூகம் நல்லா ஒன்றிணைஞ்சு செழிப்பா வாழுது. பல சுவிட்சர்லாந்து குடிமக்களாகவே மாறிட்டாங்க. வணிகம், கல்வி, கலை, அரசியல் இப்படி எல்லா துறைகள்லையும் நாட்டுக்காகவே இலங்கை தமிழர்கள் பங்களிப்பு செய்யறாங்க. இப்படி சுவிட்சர்லாந்திலேயே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய இளைய தலைமுறை என்ன பண்ணுதுன்னா, தங்களுடைய சுவிட்சர்லாந்து அடையாளத்தை தங்களுடைய தமிழ் உணர்வுகளோட ஆழமான தொடர்பாகவே சமப்படுத்துறாங்க. சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய இலங்கை அகதிகளினுடைய கதை நெகிழ்ச்சி மிகுந்த ஒன்றுதானே. இன்னைக்கு சுவிட்சர்லாந்துக்கு தமிழர்கள் போய் நாற்பது வருஷத்துக்கு மேலால் ஆகுது. ஈழத்தமிழர்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க இப்போ சுவிட்சர்லாந்துல வசிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. அவங்கள இங்கு பிறந்து வளரக்கூடிய புதிய தலைமுறையினரும் இருக்காங்க. அவங்களும் தமிழ்ல கற்று கலை கலாசார தொடர்புகளோட வாழத்தான் பழகி இருக்கிறாங்க. உள்நாட்டு போரால மிக கடுமையா பாதிக்கப்பட்ட ஒரு சிறுபான்மை சமூகம் இன்னைக்கு ஐரோப்பாவில மிக முக்கியமான நாடு ஒன்றுல அரசியல், கல்வி, பொருளாதாரம், கலை, கலாசாரம் இப்படி எல்லா துறைகள்லையும் கோலோச்சி இருக்கிறது என்பது இங்க வாழக்கூடிய ஏனைய நாட்டவர்களையே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அல்லது பெருமைப்பட வைக்கக்கூடிய ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது இல்லையா? இதனால நிச்சயமாகவே ஈழத் தமிழர்களினுடைய வரலாறு உலகமெங்கும் போற்றப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்களினுடைய அதீத உழைப்பா தான் இருக்குது. மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். பாய்.